மீட்டர் கேஜ் காலத்தில் இயக்கப்பட்ட கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலின் சேவையானது அகல ரயில் பாதை பணிகள் காரணமாக நிறுத்தப்பட்டது. மீண்டும் அகல ரயில் பாதைகள் பணிகள் முடிந்து அந்த ரயில் இயக்கப்படவில்லை. தற்போது அந்த ரயில் இயக்குவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த ரயில் வர்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, யார் யாருக்கு பயனளிக்க போகுது, எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ரயிலோட வரலாறை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரயில் வந்து கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கிற்கு முன்னாடி வந்து இந்த ரயில் தனுஷ்கோடி கோயம்புத்தூர் இடையே இயங்குனுச்சு. முன்ன வந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில்கள் அவ்வளோவா போகாது. அதாவது தனுஷ்கோடி நகரமாக இருக்கும்போது தனுஷ்கோடி அழிந்த பின்பு இந்த ரயிலானது ராமேஸ்வரத்துலேருந்து இயக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இந்த ரயிலோட வரலாறு பார்த்தோம்னா நூற்றாண்டுகளுக்கு மேலே ஓடிய ரயில். அப்புறம் வந்து மீட்டர் கேஜ் பாதையை வந்து அகல ரயில் பாதையாக மாற்றினால இந்த ரயிலை வந்து நிப்பாட்டினாங்க. இந்த ரயில் நிப்பாட்டினதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பல்வேறு புதிய ரயில்கள், ஏன்னா நாடு முழுவதும் மீட்டர் கேஜ் பாதை வந்து அகல ரயில் பாதையாக மாற்றும் பணிகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அகல ரயில் பாதைகள் பணிகள் நிறைவடையும் போது புதிய ரயில்களை வந்து அறிமுகம் செஞ்சாங்க. அப்படி அறிமுகம் செய்து வரும்போது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் அந்த பெட்டிகள் ப- பராமரிப்பு செய்வாங்கல்ல, கையாளுற இடத்துல வந்து நூறு சதவீதத்துக்கு மேலே வந்து அந்த ஸ்லாட் நிரம்புறனால கோயம்புத்தூர்லேருந்து இனிமேல் ரயில் இயக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வந்தனால தற்போது வரை இந்த ரயில் இயக்கப்படலை. ஆனாலும் ஆறு மாவட்ட மக்களின் தொடர் ஒரு கோரிக்கை, அது மட்டும் இல்லாத இது ஒரு பாரம்பரியமிக்க நூற்றாண்டுகள் கடந்த ரயில் சேவை மீண்டும் இயக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ஏற்று இந்த ரயிலை வந்து கோயம்புத்தூர் வழியாக இயக்குறதுக்கு வந்து ஒரு பரிந்துரை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் கோட்டம் சார்பாக வந்து டிஆர்சி மெம்பர்ஸ் மீட்டிங்ஸில் வந்து உங்களோட கேள்விகளை கேட்கணும்னு சொல்லும்போது, ஸோ கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில் ஏன் இன்னும் இயக்கலை அப்படிங்கிறதுக்கு வந்து சேலம் கோட்டம் கொடுத்திருந்த பதில் தான் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலுக்கு பதிலாக வந்து ஈரோடு ராமேஸ்வரம் ரயில் ஆஹ், கோயம்புத்தூர் வழியாக இயக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலம் கோட்டத்தில் வந்து கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு ஆகிய ரயில் நிலையங்களில் மட்டும்தான் வந்து பிட்லைன் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த பிட்லைன் இருந்தால் மட்டும்தான் ரயில்களை பராமரிக்க முடியும். ஸோ ஈரோடு ரயில் நிலையத்தில் நடைபெறும் பிட்லைன் அமைக்கும் பணிகளானது நூறு சதவீதம் முழுமையடைந்த பிறகு கொ- ஈரோட்டிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் இயக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஈரோட்டிலிருந்து மாலை புறப்படும் ரயிலானது மறுநாள் அதிகாலை ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை வந்து சேர்ந்த ரயிலானது ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு இதே பெட்டிகள் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து போடி நாயக்கனூரை இயக்கப்பட இருக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி வரலாம். ராமேஸ்வரத்துலேருந்து காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மதுரை செல்லும் பயணிகள் ரயில் தான் இருக்குது. ஸோ அந்த பயணிகள் ரயிலுக்கு பதிலாக வந்து இந்த பெட்டிகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்படி இயக்கும் போது நேரடியாக போடி நாயக்கனூர் இயக்காமல் ராமேஸ்வரத்துல மதுரைக்கு இயங்குற அந்த பயணிகள் ரயிலை தொடர்ந்து பயணிகள் ரயிலாகவும், அங்கு சென்ற பிறகு இனி ஒரு நம்பரில் வந்து மதுரையிலேருந்து போடி நாயக்கனூருக்கு பயணிகள் ரயிலாகவும் இயக்கினா வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பார்த்தாலுமே இந்த ட்ரெயின் வந்து லெவன் லெவன் ஓ கிளாக், அதாவது காலை பதினோரு மணிக்கெல்லாம் போடி நாயக்கனூர் ரயில் நிலையத்தை சென்று சேர்ந்துரும். போடி நாயக்கனூரில் ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நின்ற பிறகு போடி நாயக்கனூர்லேருந்து காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மதுரை வந்து சேர்ந்து, மதுரையிலேருந்து வழக்கமாக வர மதுரை ராமேஸ்வரம் பயணிகள் ரயில் புறப்படும் நேரத்துக்கு புறப்பட்டு மாலை ஐந்து மணிக்கு ராமேஸ்வரம் வந்து சேரும். மாலை ஐந்து மணிக்கு ராமேஸ்வரம் வந்து சேர்ந்த ரயில் வந்து இங்கே வந்து தண்ணீர் நிரப்பி அப்புறம் சுத்தம் செய்த பிறகு மீண்டும் ஈரோட்டிற்கு புறப்பட்டு சென்று வரும். இதோட பராமரிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஈரோட்டில் மெயின்டைன்ஸ் பண்ண போகிறாங்க. ஈரோடு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது திருப்பூர், கோயம்புத்தூர், பழனி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை, ராமநாதபுரம் வழியாக வந்து ராமேஸ்வரத்தை வந்து சேரும். ஸோ இந்த ட்ரெயின் வந்து ராமேஸ்வரம் வந்து இந்த பெட்டிகள் வந்து காலியாக நிற்காது. அதுக்கு பதிலாக வந்து ஒரு பேசஞ்சர் சர்வீஸாக ஆப்ரேட் பண்ணுறதாகவும் ப்ரொப்போசல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பணிகள் நிறைவடைந்தால் வந்து இந்த ரயில் வரும். இது வந்து இந்த பகுதி, அதாவது இந்த ரயில் இயங்கின பகுதியில் இந்த மக்களுக்கு வந்து ரொம்ப நாள் கோரிக்கையாக இருந்துச்சு, இந்த ரயில் கண்டிப்பாக வேணுங்கிறது. அடுத்து பார்த்தோம்னா இந்த ரயில் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து மதுரைக்கு, மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கும் ஒரு இரவு நேர தினசரி இணைப்பையும் கொடுக்க இருக்கு. அடுத்ததாக வந்து ஈரோட்டிலிருந்து பழனிக்கு நேரடி ரயில் சேவை என்பது தற்போது வரை கிடையாது. இந்த ஒரு ரயில் இயக்கப்படும் போது ஈரோடு பழனி இடையே தினசரி ரயில் சேவையானது கிடைக்கப்பெறும். ஈரோட்டிலிருந்து பழனிக்கு பார்த்தோம்னா தினசரி, அதாவது ஒரு பத்து நிமிடங்களுக்கு ஒரு பேருந்து இயக்கப்படும் போது இதுவரைக்கும் ரயில் சேவை இல்லாத இருக்கிறது ஒரு மைனஸ் தான். அந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஒரு ரயில் வந்து பூர்த்தி செய்து. அடுத்து எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் வரலாம், இந்த ரயில் தினசரி இயக்கப்பட்டால் தற்போது இயங்கும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயிலின் சேவையானது வாராந்திர ரயிலின் சேவையாக நிறுத்தப்படுமா அப்படின்னு. ஸோ அந்த ரயிலின் சேவையாக நிறுத்தப்படாது, அந்த ரயிலும் தொடர்ந்து இயங்கும். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நீங்கள் அந்த ட்ரெயினை ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணாமல் இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரயில் வந்து ஈரோட்டிலேருந்து புறப்பட போகுது, அந்த ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு வருது. கோயம்புத்தூர்லேருந்து அந்த ட்ரெயின் வந்து ஒரு ரேக் ஷேரிங், அதாவது பெட்டி பகிர்மான முறையில் தான் புறப்படுது. அந்த ரயிலை வந்து ஒரு பராமரித்து அங்கேருந்து கிளப்புறதுக்கு அவங்க வந்து ஸ்லாட் கிடையாதனால இந்த ரயில் வந்து ராஜ்கோட்லேருந்து கோயம்புத்தூர் வரும் ரயில் பெட்டிகளானது கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் சும்மா இரண்டு நாட்கள் நிற்கும் வெறுமனே. அந்த பெட்டிகளை வந்து வாட்டர் ஃபில்லிங் அப்புறம் மெயின்டெனன்ஸ்லாம் முடிச்சு வந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வாராந்திர சேவையை இயக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ராமேஸ்வரம் போகிற ரயில் கோயம்புத்தூரில் பராமரிப்பை முடித்த பிறகு கோயம்புத்தூர்லேருந்து ராஜ்கோட்டுக்கு புறப்பட்டு சென்றுவிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு கனெக்ஷனில் தான் இந்த தற்போது இயங்கும் ரயிலானது இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த ட்ரெயினை வந்து ஃப்ரீக்குவன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம்னாலும் கோயம்புத்தூரில் வந்து இதுக்காண்டி வந்து தனியாக வந்து பராமரிப்பு செய்யணும். அந்த பராமரிப்பு செய்ய இடம் இல்லாத காரணத்தினால தான் வந்து தற்போது ஈரோடு ரயில் நிலையத்தில் வந்து அந்த பெ பிட்லைன், அதாவது பராமரிப்பு செய்யும் அந்த இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிட்லைன் வந்து அந்த பிட்லைன் ரெடி ஆனோடனே இந்த ரயில் இயக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு ரயிலையும் வந்து நம்ம கம்பேர் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் வாராந்திர ரயில் சேவையானது அகல ரயில் பாதைகளாக மாற்றப்பட்ட பிறகு அறிமுகம் செய்யப்பட்ட ரயில் வந்து இப்போது இயக்க முன்மொழிவு செஞ்சிருக்க ரயில் பார்த்தோம்னா மீட்டர் கேஜ் காலம் முதல் நூற்றாண்டுகளாக பாரம்பரியமிக்க ஒரு ரயில் தான். இந்த ரயிலை வந்து மீளியக்கம் செயல வந்து ரயில்வே துறையும் வந்து ரொம்ப முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு நல்கணும். வெகு விரைவில் வந்து இந்த ரயில் வந்து மக்களோட பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோ போடும்போது நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, metre gauge era trains missing, Coimbatore Rameswaram train வருமா, திருப்பூர் வழியாக வருமா, இப்படிலாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஸோ உங்களோட கேள்விகளுக்கெல்லாம் விடை கொடுக்கும் விதமாக வந்து இந்த ஒரு காணொலி அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு தகவல் அவ்வளோதான் மக்களே. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.